அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் குரு கோடி நன்மைகள் தருவதில் வல்லவராக இருக்கிறாருங்க. அதுவும் குறிப்பா ரிஷப குருவால் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது, இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷராசியில் சூரியனும் சுக்கிரனும், ரிஷபராசியில் குரு பகவானும், கன்னிராசியில் கேதுவும், மகரத்தில் சந்திரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் செவ்வாய், ராகு, புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான முன்னேற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரை உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் தற்போது, அதாவது மே மாதம் 1ஆம் தேதி முதல் 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி ஒழுமயமான வாழ்விற்கு உத்தரவாதம் கொடுக்க போகிறாருங்க. நவகிரகங்கள்ல நன்மைகளை வழங்கும் சுபகிரகமாக திகழ்பவர் குரு பகவான். உங்களுடைய ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான அவர் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அடியெடுத்து வைக்கிறாருங்க. 9இல் குரு வந்தால் பொன் பொருளில் சேர்க்கை ஏற்படும் என கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் அந்த அளவிற்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. இதனால உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. தடைப்பட்ட திருமணம் நடந்தேறுங்க. புத்திர பேரு வாய்க்குங்க. அதே போல தொழிலில் இருந்த தொல்லைகள் அகல இருக்குது. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவோடு மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைய இருக்குதுங்க. இல்லத்தில் சுபகாரியங்கள் அடுத்தடுத்து நடைபெறுங்க. நல்லவர்களுடைய தொடர்பால் தொழிலில் முன்னேற்றம் காண இருக்கீங்க. ஒரு சிலருக்கு நாடு மற்றும் மாற்றம் நன்மை தரும் விதம் அமைய இருக்குது. சாதனையாளர்களுடைய பட்டியலில் உங்களுடைய பெயரும் இடம் பெறும் வகையில் அமைய இருக்குதுங்க. சமுதாயத்துல நல்ல காரியங்கள் பலவும் செய்ய முன்வர இருக்கீங்க. பதவி வாய்ப்புகள், வாகன யோகம் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமையிருக்குதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 1, 3, 5 ஆகிய இடங்களில் பதியுதுங்க. ஜென்ம ராசியில் குரு பார்வை பதிவதால் நன்மைகள் அதிகம் கிடைக்க இருக்குது. ஆரோக்கியம் சீராகுங்க. உற்சாகத்தோடு பணிபுரியக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டத்துல அமையிருக்குதுங்க. அதே போல ஆரோக்கியம் சீராகுங்க. உற்சாகத்தோடு பணிபுரிவீங்க. நண்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. பொருளாதாரம் உச்சம் தொடக்கூடிய அளவிற்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. தொழிலில் வெற்றி நடை போடுங்க. தடைப்பட்ட காரியங்கள் இனி தானாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரம் அமைய இருக்குதுங்க. அதே போல கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்ள இருக்கீங்க. பிறரை சார்ந்து இருப்பவர்கள் இனி தனித்து இயங்க முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைய இருக்குதுங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பதிவதால முட்டுக்கட்டைகள் அகல இருக்குதுங்க. எடுத்த காரியங்கள் வெற்றியாகுங்க. வெளிநாட்டில் இருந்து மகிழ்ச்சியான தகவல்கள் உங்களுக்கு வந்து சேர இருக்குது. அதே போல கன்னிராசினியர்களுக்கு மூணாம் இடத்தில் குரு பகவானுடைய பார்வை பதிவதால தொழில், உத்தியோகம், பொதுநலம், அரசியல் போன்றவற்றில் நீங்கள் நினைத்தது நடைபெற இருக்குதுங்க. பணியாளர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். கடன் சுமை குறைய புதிய யுக்திகளை கையாள இருக்கீங்க. வழக்குகள்ல சாதகம் ஏற்படுங்க. உடன் பிறந்தவர்களின் இல்லங்களில் நடைபெறும் சுப காரியங்களை முன்னின்று நடத்தி வைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமையிருக்குது. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து பிரச்சனைகள் அகல இருக்குதுங்க. அதே போல ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் இடம் பூமி பிரச்சனை தீர்ந்து வாக பிரிவினை சுமூகமாகுங்க. பிள்ளைகளுடைய முன்னேற்றம் சிறப்பாக இருக்குங்க. அவர்களுக்கு படிப்புக்கேற்ற வேலை கிடைத்து வருமானமும் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. திருமண வயதை அடைந்த பெண்மணிகளுக்கு திருமணம் கைகூட இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பொறுப்பான பதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திர காலில் சூரியனுடைய சஞ்சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல எதிர்ப்புகள் அனைத்தும் நிறைவேற, எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேற இருக்குதுங்க. சுப நிகழ்ச்சிகள் இல்லத்தில் நடைபெற இருக்குது. புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்குங்க. அரசு வேலைக்காக முயற்சித்து வருபவர்களுக்கு அது கை கொடுங்க. குடும்ப முன்னேற்றம் கருதி ஒரு தொகையை செலவிடுவீங்க. சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பெயர்ச்சி அமைய இருக்குதுங்க. உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த சிரமங்களும் குறைய இருக்குது. குறிப்பா அரசியல் களத்தில் உள்ளவர்களுக்கு அதிக பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்க இருக்குது. பெரிய மனிதர்களுடைய நட்பு பிரச்சனையை தீர்த்து வைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வெளிநாட்டு நிறுவனங்களிலிருந்து அழைப்புகள் வரலாங்க. குறிப்பா ரோகிணி நட்சத்திர காலில் சந்திரனுடைய சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. பொருளாதார பற்றாக்குறை அகலக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. வசதிகள் பெருகுங்க. பகைவர்கள் நட்பு பாராட்டுவாங்க. உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஊர் மாற்றம் விரும்பியபடி அமையுங்க. புதிய பங்குதாரர்களால் தொழிலில் லாபம் பெற இருக்கீங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. மிருகசிரீஷ நட்சத்திர காலில் செவ்வாய் சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது மிகுந்த கவனம் தேவைங்க. சகோதர வழியில் சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பாக பிரிவினை மேலும் தாமதம் ஆகலாங்க.
பழைய வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அவை முடிவுக்கு வந்தாலும் புதிய வழக்குகள் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வீண் விரயங்கள் அதிகரிக்குங்க. வீடு மாற்றமோ இடமாற்றமோ உறுதியாகலாங்க. கூட்டாளிகள் உங்களை விட்டு விலக நேரிடுங்க. குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு மருத்துவ செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதனால் மன சஞ்சலம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு அதிகம் இருக்குதுங்க. அதே போல பணக்கவலை ஒரு புறம், மனக்கவலை மற்றொரு புறம் என்று தவிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய மிருகசிரீஷ நட்சத்திர சஞ்சார காலம் அமையிருக்குது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சியும் அமையிருக்குதுங்க. ரிஷபராசியில் குரு சஞ்சரிக்கும் காலத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் நிகழ இருக்குது. அதாவது 26/4/2025 அன்று கும்பராசியில் ராகுவும் சிம்மராசியில் கேதுவும் பெயர்ச்சியாகிறாங்க. இந்த பெயர்ச்சியால் நீண்ட நாள் நோய் குணமாகுங்க. நிழல் போல் தொடர்ந்த கடன் சுமை குறைய இருக்குது. ஆறாம் இடத்தில் ராகு சஞ்சரிக்கும் போது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உத்தியோகத்தில் எதிர்பாராத முன்னேற்றம் உண்டுங்க. பரிசீலனையில் இருந்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைய இருக்குதுங்க. ஊதிய உயர்வு கை கூடுங்க. 12இல் சஞ்சரிக்க போகும் கேதுவால் பயணங்கள் அதிகரிக்குங்க. சுப விரயங்கள் கூட இருக்குது. சொத்து வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க. வெளிநாடு சென்று சுற்றி பார்க்கும் வாய்ப்பும் ஒரு சிலருக்கு கிடைக்க இருக்குது. இக்காலத்தில் ராகு கேதுகளுக்கு சூரியக்குரிய பரிகாரங்களை முறையாக செய்தால் எண்ணற்ற நன்மைகள் கிடைக்குங்க. கன்னிராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியில் புண்ணிய காரியங்கள் ஈடுபடும் வாய்ப்பு கிடைக்க இருக்குதுங்க. திருமண வயதை அடைந்தவர்களுக்கு திருமணம் கை கொடுங்க. ஆரோக்கியம் சீராகி அனைத்து காரியங்களையும் உங்களுடைய மேற்பார்வை வைத்துக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. தாராள மனதோடு உதவி செய்வதன் மூலம் சமுதாயத்தில் நல்ல பெயர் கிடைக்குங்க. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்பட இருக்கு. புத்திர பேருக்காக காத்திருப்பவர்களுக்கு வழிபாட்டின் மூலம் அது கை கொடுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தகுதிக்கேற்ற வாய்ப்புகள் வந்து சேர இருக்குது. குலதெய்வ வழிபாடு குடும்ப முன்னேற்றத்திற்கு வித்திடும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இல்லத்து பூஜை அறையில் குரு தட்சிணாமூர்த்தி படம் வைத்து வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்குங்க. சஷ்டி திதி அன்று கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்து முருகப்பெருமானை வழிபடும் போது எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.